ஹலோ வீவர்ஸ், இந்திய வீரர் ரோஹித் சர்மா சர்வதேச கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ரன்களை கடந்து சாதனையை படைத்துள்ளார். இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையேயான மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டி விசாகப்பட்டினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடைபெற்றது. போட்டியில் 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி இந்திய அணி அபார வெற்றி பெற்றது. மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரையும் 2:1 என்ற கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றியது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான கடைசி ஒருநாள் போட்டியில் 75 ரன்கள் எடுத்ததன் மூலமாக சர்வதேச கிரிக்கெட்டில் 20,000 ரன்களை கடந்து ரோஹித் சர்மா சாதனையை படைத்துள்ளார். சர்வதேச கிரிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ரன்களை கடந்த நான்காவது இந்திய வீரர் என்ற பெருமையும் அவரையே சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்காக 67 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ள ரோஹித் சர்மா 4301 ரன்கள் எடுத்துள்ளார். 279 ஒருநாள் போட்டிகளில் விளையாடி 11,516 ரன்களும், 159 T20 போட்டிகளில் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடி 4231 ரன்களும் எடுத்துள்ளார். சர்வதேச கிரிக்கெட்டில் 20,000 ரன்களை கடந்த இந்திய வீரர்கள் சச்சின் டெண்டுல்கர் 34,357 ரன்களும், விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா 27,910 ரன்களும், ராகுல் டிராவிட் வந்து பார்த்தீங்கன்னா 24,208 ரன்களும், ரோஹித் சர்மா 20,048 ரன்களும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துள்ளனர். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.